இன்றைக்கி வந்து அஞ்சு பீஸ் காமிக்க போகிறேன். இது மூணும் காட்டன் வித் மல்மல் துப்பட்டா, இது ரெண்டு muslin cloth with chiffon dupatta. இப்போ ஒரு பீஸ் ஒரு ஒரு பீஸ் ஒரு ஒரு டிசைனில் திறந்து காமிக்கிறேன். இது ப்ளூ கலர், ஃப்ரண்ட் எம்ப்ராய்ட்ரி, இந்த மாதிரி எம்ப்ராய்ட்ரி வரும். கீழே இருக்காது, பார்டர்லலாம் இருக்காது. ஃபுல் பாடி பிளெயின், டாப் மாத்திரம் எம்ப்ராய்ட்ரி, ப்ளூ கலர். அதுக்கப்புறம் matching plain bottom, same colour. கலரில் ஒரு இதுவும் இல்லை, டிஃப்ரென்ஸ் இல்லை, same colour. Beautiful mulmul cotton, long length cotton. ப்ளூக்கு matching dupatta ரொம்ப நல்லா இருக்கு. டிசைன் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிசைன் எங்கேயும் பார்க்க முடியாது. மல்மல்ல கொடுத்துருக்காங்க, ஃபுல் லென்த் துப்பட்டா. அடுத்தது நான் காமிக்கிறேன். இது மஸ்லின், மஸ்லின் கிளாத், பார்டர் இருக்கு பாருங்க, கீழே பார்டர் வரும். டாப் இது ஃபுல்லாக திறந்து காமிக்கிறேன். டாப் பார்டர் வருது, என்ன மாதிரி பார்டர், முகல் டிசைன் ஆட்டம் இருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் இந்த டை மாடல் சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில், அந்த மாதிரி டை மாடல். ஸ்லீவ்க்கு பாருங்கள், சின்ன பூ போட்டு ஸ்லீவ் இது வித் பாட்டமில் என்ன பார்டர் இருக்கோ அதே மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பெரிய பூ, இது கைக்கு சின்ன பூ, ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்கில் bottom, tie and dye dupatta. அது muslin cloth top and bottom. இது வந்து ஷிஃபானில் டை அண்ட் டை, அதே இது மாதிரி சேம் இதே மாதிரி காப்பர் சல்ஃபேட் கலர்.
எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஹார்ட் போடுங்க. பிங்க் பிடிச்சிருந்தா பிங்க் ஹார்ட், ரெட் பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட், ப்ளூ பிடிச்சிருந்தா ப்ளூ ஹார்ட். அப்போ எனக்கு தெரியும் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு.